வணக்கம். அதிரடியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் விருப்ப மனு அளித்தவர்களிடம் இன்று மாலை 6 மணியிலிருந்து அவர்களுடன் நேர்காணல் செய்து கொண்டிருக்கிறார். 40 தொகுதிகளுக்கும் விருப்ப மனு அளித்த வேட்பாளர்களிடம், விருப்ப மனு அளித்தவர்களிடம் தொடர்ந்து நேர்காணல் மேற்கொண்டிருக்கிறார். முதற்கட்டமாக தேனி, காஞ்சிபுரம், தென் சென்னை, வடசென்னை, அரக்கோணம் உள்ளிட்ட பல தொகுதிகளில் நேர்காணல் விருப்ப மனு அளித்தவர்களை நேர்காணல் செய்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இன்னும் 2 நாட்களில் இறுதியான உறுதியான கூட்டணி முடிவுகள் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிரடியாக அவர் வந்து ஒரு ஆர்ட் லிஸ்ட்டும் தயார் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு இடியாகவும் விழுந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், அப்படி என்னதான் நடக்கும் 2 நாட்கள் கழித்து பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாரு, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலில் நான் போட்டியிடலை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் செய்தியாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வந்து கோவை தொகுதியில் போட்டியிட போகிறீங்களாமே அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டதற்கு அவர் வந்து, நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும், நான் வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்கோ ஒரு அதிகாரத்தை பெறுவதற்கோ கட்சியில் மிகப்பெரிய இடத்துக்கு வருவதற்கெல்லாம் வரலைங்க. என் மேலிடம் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க, தமிழக பாஜக தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த பொறுப்பில் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு, இந்த தேர்தலெல்லாம் நான் நிற்கிறதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு திட்டவட்டமாக பல நேரங்களில் சொன்னாலும் செய்தியாளர்களுக்கு உங்களுக்கு எப்படி தான் இந்த செய்தி தெரியுதுன்னு தெரியல. ஆனால் மேலிடம் என்ன முடிவு எடுக்குதோ அதற்கு நான் கண்டிப்பாக கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அண்ணாமலை கோவை தொகுதியில் அவர் வந்து இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை என்பதுதான் உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறதாக சொல்லப்படுறாங்க. அவருடைய இலக்கு, அண்ணாமலையுடைய இலக்கெல்லாம் வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 தான் அவருடைய இலக்கு. அந்த 2026 அந்த சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் வெற்றி வந்து பாஜக வந்து தமிழகத்தில் கால் ஊன்றி ஒரு ஆட்சியை பிடிக்கணும், அதுதான் அவருடைய இலக்கு. அப்போ 2026 அண்ணாமலையுடைய இலக்கு அப்படின்னா தமிழகத்தில் முதலமைச்சர் அவர் தான் அவருடைய இலக்கா அப்படின்னு ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் எடப்பாடி தரப்பில் பார்த்தீங்கன்னா கூட்டணி குறித்தான இழுபறிகள் இருக்குது. திடீர்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டெல்லி பயணம், பாஜகவில் வந்து பாமக கூட்டணி உறுதி செய்யப்படும் அப்படிங்கிற தகவல் வந்து தற்போது ஹாட் நியூஸாக வருது. திமுகவில் வந்து தொகுதி பங்கீடெல்லாம் முடித்து தற்போது அவங்க தயார் நிலையில் இருக்கிறாங்க. கூட்டணி குறித்த யாரெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர்களோ அவர்களுக்கெல்லாம் தொகுதிகளை பிரித்து கொடுத்து அவர் தயார் நிலையில் இருக்கிறாங்க. இந்த நிலையில் பாஜக வந்து ஒரு கூட்டமைப்பு வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட பாஜக மிகப்பெரிய அளவில் திட்டம் தீட்டுறாங்க. அந்த திட்டம் தமிழகத்தில் பலிக்குமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பாஜக பொறுத்த வரைக்கும் சமீப காலங்களில் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து தமிழகத்தில் ஏற்படுத்துவதற்கு ஒரு அச்சாரமாக பார்க்கப்படுகிறது அப்படின்ட்டு பொதுமக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. அதே போல் பொதுமக்களும் அண்ணாமலை வந்து முதலமைச்சராக வரணும் அப்படிங்கிற ஒரு தரப்பில் சொல்லப்பட்டாலும் இந்த மாற்றம் வந்து தமிழக மக்கள் அவ்வளோ எளிதாக ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. பொறுத்திருந்தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஒரு கூட்டணி குறித்தான இழுபறி இருக்குது. தேமுதிக கேட்கின்ற முக்கிய தொகுதிகளை ஒதுக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காட்டுறாரு. இந்த தயக்கம் வந்து பாமகவிற்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. அவர்களுக்கே இந்த தொகுதியை வந்து கேட்குற தொகுதி கொடுக்கலாம், நமக்கு எங்கே கொடுக்க போகிறாங்க, நம்ம வந்து அதற்கு முன்பு நம்ம பேச்சுவார்த்தை ஒரு இறுதி வடிவம் எட்டப்படுவதற்கு முன்பு நம்ம பாஜகவுடனும் ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு அன்புமணி அவர்கள் டெல்லி செல்வதாக ஒரு தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ராமதாஸ் அவர்களை CV Shanmugam அவர்கள் 2 முறை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் வந்து எந்த விதமான சுமூகமான முடிவும் எட்டப்படாத சூழலில் திடீரென்று அன்புமணி ராமதாஸ் டெல்லி சென்று அமித்ஷாவையோ அல்ல மத்தியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் அப்படிங்கிற நிலைப்பாடு தற்போது வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அநேகமாக பாஜகவுடன் தான் பாமக கூட்டணி வைக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து உறுதியான தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஓரிரு நாட்களில் நமக்கு அது உறுதியான நிலைப்பாடு நமக்கு தெரிந்துவிடும். அதே நேரத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தல் 2026 பாஜகவுடன் இன்னும் யாரெல்லாம் கூட்டணி வைப்பார்கள், அவருடைய பலம் நிரூபிக்கப்படக்கூடிய சூழலில் பாஜக வந்து வேறு விதமான டார்கெட்டோட செயல்படுறாங்க. இதெல்லாம் தமிழகத்தில் எடுபடுமா? நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் அண்ணாமலை போட்டி இடலை அப்படின்னு சொல்கிறாங்க. 2026 தான் அவருடைய இலக்குன்றாங்க. அந்த இலக்கு 2026 தான் அவர் என்ன மாதிரியான இலக்கை நிர்ணயிச்சிருக்கிறாங்க? பாஜக தொடர்ந்து அதிகப்படியான ஒரு வாக்கு வங்கியை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க தமிழகத்தில்னு சொல்கிறாங்க. செய்தியாளர்களை தான் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து அது அதிமுகவில் ஒரு கூட்டணி இழுபறி இருக்குது, அதிமுகவை தொடர்ந்து பாஜகக்குள்ளே கொண்டு வருவதற்குண்டான பல்வேறு கதவுகளையும் நீங்கள் திறந்து வச்சீங்கன்னு சொல்கிறீங்க, பல தூதுகளும் விட்டுன்றீங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜகவில் கூட்டணி வைக்குவதற்கு பல்வேறு தயக்கம் காட்டுறாரு, என்ன அதற்கு காரணம் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து தனியாக நிற்கட்டுங்க, அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அவர் பாட்டுன்னு அவர் வேலை செய்யட்டும், நாங்கள் வந்து எங்களுடைய அணியை வந்து பயங்கரமாக பலப்படுத்தி வெற்றி காண்பதான் எங்களுடைய இலக்கு, யார் வர்றாங்க யார் போகிறாங்கலாம் நாங்கள் எங்களுடைய கவனத்தை நாங்கள் சிதற விட மாட்டோம் அப்படின்னு அண்ணாமலை வந்து திட்டவட்டமாக சொல்கிறாரு. நீங்கள் வந்து தப்பு கணக்கு போட்டிங்கண்ணே, செய்தியாளர் மத்தி பார்த்து அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்கள் வந்து தப்பு கணக்கு போட்டிங்கண்ணே, தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் பாஜக வந்து 25% வந்து நாங்கள் உயர்ந்திருக்கிறோம், நீங்கள் வந்து ஊடகம் வந்து 18% தான் உயர்ந்திருக்குது பாஜகன்னு சொல்கிறீங்க, அது தப்பான புள்ளி விவரம். நாங்கள் வந்து 25க்கு மேற்பட்ட சதவீதத்தில் பாஜக வளர்ச்சி அடைந்து கொண்டு இருக்கிறது. பொறுத்திருங்க, நாடாளுமன்ற தேர்தல் வந்து ரிசல்ட் கொடுக்கும், அப்போ நீங்கள் பார்ப்பீங்க பாஜக எந்த நிலையில் உயர்ந்திருக்கிறதுன்னு நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து திட்டவட்டமாக சொல்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் தற்போது 6 மணி முதல் அந்த வேட்பாளர் மனு மீதான நேர்காணல் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. 40 தொகுதிகளுக்கான ஒரு ஹாட் லிஸ்ட் தொடர் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதற்கு வந்து இது வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அடியாகவும் ஒரு இடியாகவும் ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு OPS தரப்பில் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2 நாட்களில் பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம் கூட்டணி வந்து உறுதியாகுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.